பஞ்சமஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் சுகஸ்தானத்துக்கு வர்றாரு. அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு உபாதைகள் இருக்கும். லாபஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் கர்மஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ லாபம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ ராகுவை பற்றி முதல்ல ஃபுல் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து கேதுவை பற்றி பார்ப்போம். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வாகனம் வாங்குறது, வண்டி வாங்குறது, கார் வாங்குறது இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். அதே சமயத்தில் மாடி வீடு கட்டுறதுக்கு சூப்பர் யோகம், இடம் வாங்குறதுக்கு சூப்பர் யோகம். இடத்த வாங்கும்போது அளந்து வாங்க வேண்டும், குறைவாக இடம் அமையும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கங்க. இந்த கல்வி படிக்கிறவங்க மாறி கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பிகாம் பிஏ எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்க, பிகாம் சிஏ படிக்கிற மாதிரி வரும். பிகாம் சிஏ படிக்கிறவங்கன்னு வச்சுங்க, எனக்கு அந்த படிப்பு வேணாம் வேறு படிப்பு படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இல்லை பிகாம் எடுத்திருக்கேன் வேறு நான் படிக்க போகிறேன்னு சொல்லுவாங்க. எம்பிஏ எடுத்திருக்கிறேன் வேறு நான் படிக்க போகிறேன். முதல் டிகிரி மாறக்கூடிய வாய்ப்பு இந்த விருச்சிக ராசிக்கு இருக்குது. பொதுவாகவே விருச்சிக ராசி நல்லா படிக்காது, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு சிலர் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். கேட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பயங்கர மெமரி பவர் இருக்கும், ஆனால் படிக்காது. அனுச நட்சத்திரம் பாருங்கள், மெமரி பவரே இருக்காது, பெரிய அறிவாளியாக இருக்கும், எங்கிட்டா ஒரு பக்கம் படிச்சுட்டு வந்துடும். விசாகம் பாருங்கள், படிக்கும், ஆனால் அதை தொடர முடியாது, பணங்காசு இல்லாமல் போயிடும். இப்படி ஒவ்வொரு சிக்கல் உண்டு இந்த விருச்சிக ராசிக்கு.